அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, போன வாரத்துடைய தொடர்ச்சி தான் பாகிஸ்தானுடைய அரசியல் வரலாறு. சென்ற வாரத்தில் நம்ம இதனுடைய முன்பகுதி என்ன பார்த்தோம்னா, இந்தியாவும் பாகிஸ்தானும் இரு நாடாக பிரிந்த பிறகு முகமது அலி ஜின்னா அவர்கள் வந்து காஷ்மீருக்கு போய் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு விரும்பினார். அப்ப தன்னுடைய உதவியாளரை அழைத்து காஷ்மீர்ல தங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்ப, அந்த காஷ்மீருடைய மாகாணத்துடைய பிரதமராக இருந்த ஹரிசிங் அவர்கள் வந்து முகமது அலி ஜின்னா ஒரு டூரிஸ்டா கூட இந்த நாட்டுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா காஷ்மீர் அன்னைக்கு ஒரு தனி நாடு. இப்ப கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளான ஜின்னா வந்து நம்மையே வந்து காஷ்மீருக்குள்ள கால் எடுத்து வைக்க கூடாதுன்னு சொல்றாருன்னா, இதுக்கு பிறகு காஷ்மீரை விட்டு வைக்க கூடாது, அதை நம்ம உடனடியாக கைப்பற்ற வேண்டும் என்று அவசரமாக ஒரு ஆலோசனை ஒண்ணு ஆலோசனை கூட்டம் கூட்டப்படுகிறது. அது முகமது அலி ஜின்னாவுடைய தலைமையின் கீழே வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் கூட்டப்படுகிறது, ரகசியமான ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்துல யார் யாரெல்லாம் பங்கெடுக்கிறான்னு கேட்டா, பாகிஸ்தானுடைய பிரதமர் லியாக்கத் அலி கான் பங்கெடுக்கிறார். அன்னைக்கு வந்து இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு நாடா பிரிஞ்சிருச்சு இல்லையா? அப்ப நேரு தலைமையின் கீழே வந்து இந்தியாவும் லியாக்கத் அலி கான் தலைமையின் கீழ் வந்து பாகிஸ்தானும் அன்னைக்கு இரு வேறு நாடுகளாக பிரிந்து விட்டது. அப்ப அந்த ஆலோசனை கூட்டத்துல லியாக்கத் அலி கான் பிரதமர் இருக்கிறார், அக்பர் கான் இருக்கிறாரு, மேஜர் குர்ஷித் அன்வர் இருக்கிறாரு, ராணுவ தளபதி சைரப் ஹயாத் கான் இருக்கிறார். இவங்க எல்லாம் கூடிதான் என்ன செய்யறாங்கன்னா அந்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு கருத்து வச்சாங்க. முத ஒரு கருத்து வச்சாங்க, நம்ம வந்து காஷ்மீர்கிட்ட போர் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து முன் வைக்கப்படுது. அந்த கருத்தை முகமது அலி ஜின்னா வந்து என்ன செய்யறாரு, அப்புறப்படுத்துறாரு. அதே போல வந்து உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு புரட்சி குழுவை உருவாக்கி நாம வந்து கொஞ்சம் காலம் கழித்தாவது காஷ்மீரை நம்ம கைக்குள்ள கொண்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டினாங்க. அதையும் முகமது அலி ஜின்னா ரிஜெக்ட் பண்ணிட்டார். மூணாவதாக வடமேற்கு எல்லைப்புற முதல்வர், அதாவது வடமேற்கு எல்லைப்புற முதல்வரும் அந்த ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்றிருக்கிறாரு. அவர் சொன்ன ஆலோசனை தான் ரொம்ப அவங்களுக்கு பிடித்து போன ஒரு ஆலோசனையா இருந்தார். அவர் என்ன ஆலோசனை வைக்கிறாருன்னு கேட்டா, அவர் சொன்ன ஆலோசனை தான் அந்த சபையில இருக்கக்கூடிய எல்லாருடைய வாயும் அடக்கி செய்து. ஏன்னா அப்படி ஒரு அந்த யோசனையை அவர் விவரிச்சு சொல்ல சொல்ல அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப மெய் சிலிர்த்து பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த யோசனை நம்ம மண்டைக்கு வரலையே அப்படின்னு. இப்ப என்னதான் அவர் ஆலோசனையை சொன்னாருன்னு கேட்டா, அதாவது பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் மத்தியில இந்த பதான்வாசிகள் இருக்கிறாங்க. ஆப்கானிஸ்தானுடைய எல்லையை ஒட்டி கிராமப்புறங்கள்ல வந்து பதான்வாசிகள்னு சொல்லி ஒரு பூர்வ குடி மக்கள், ஒரு காட்டரபிகள் மாதிரி, அதாவது வந்து ஆதிவாசிகள். அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கல்வியுடைய துளி அளவு கூட அவங்களுக்கு கல்வி வாடையே கிடையாது. அவங்களுக்கு பரிச்சயமானதெல்லாம் துப்பாக்கி, குண்டு, தோட்டா, இப்படி ஆயுதத்தோட நல்ல சிநேகிதம் இருக்கே தவிர அவங்களுக்கு கல்வி வாடை அறவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டி ஒரு கூட்டம். அந்த பழங்குடி மக்களை எப்படியாவது நம்ம கை அவங்கள இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள வந்து நம்ம வந்து காஷ்மீருக்குள்ள இறக்கிடுவோம் அப்படின்னு திட்டம் திட்டுறாங்க. இந்த பதான் வாசிகளை வைத்துதான் ஆப்கானிஸ்தான் என்ன செய்தார்கள்னா பாகிஸ்தானுக்கு நிறைய குடை குடைச்சல் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு காட்டு மிராண்டி கூட்டம் இவங்க. அதே பதான் வாசிகளை நாம காஷ்மீருக்கு அனுப்புனா என்ன என்பதை ஒரு மஷூராவாக, ஒரு கலந்த ஆலோசனையாக அந்த இடத்துல இந்த கருத்தை முன்வைத்த பிறகு இந்த ஆலோசனை சரியா தானே இருக்கு. ஏன்னா நேரடியாகவும் காஷ்மீருக்கு போர் எடுத்து போக முடியாது. ஏன்னா இப்போ போர் செய்யற அளவுக்கு உள்கட்டமைப்பு பாகிஸ்தானுக்கு கிடையாது. அதே போல வந்து பொதுமக்களையும் களத்துல இறக்கி விடவும் முடியாது. அதே நேரத்துல அந்த காஷ்மீரை கைப்பற்றுவதற்கு ஒரு வீரதீரம் மிக்க ஒரு காட்டான் படை தேவை. அதாவது அடி உதைக்கெல்லாம் வந்து சலிக்காத ஆயுதம் ஏந்தி போரிடக்கூடிய ஒரு கூட்டம் தேவை, ஒரு போராளி கூட்டம் தேவை. அது யாரும் தேடி பார்த்த வகையில பதான் வாசிகள், ஆப்கானிஸ்தானுடைய எல்லைப்புறத்துல இருந்த கிராமவாசிகளான பதான் வாசிகளை அனுப்பித்தான் என்ன செய்யறாரு, இந்த கூட்டத்தை அனுப்பி நம்ம காஷ்மீரை கைப்பற்றலான்னு ஒரு ஆலோசனையை அந்த சபையில வடமேற்கு எல்லைப்புற மாகாண முதல்வர் இந்த கருத்தை முன்வைக்க அந்த சபையில இருந்த எல்லாருமே அதை வந்து ஒத்துக்கொள்றாங்க. முகமது அலி முகமது அலி ஜின்னாவில இருந்து, லியாக்கத் அலி கான்ல இருந்து, கர்னல் குர்ஷித்ல இருந்து, சைரப் ஹயாத் கான்ல இருந்து எல்லாருமே இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு இறுதியா என்ன செய்யறாங்க, இதை எப்படி வந்து கட்டமைக்கலாம், எப்படி இவங்களை வந்து நம்ம கைடு பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுக்கப்படுதுன்னா, அதாவது களத்துல வந்து பதான் வாசிகளை வந்து வழி நடத்தக்கூடிய பொறுப்பை, அதாவது வந்து அந்த பதான் வாசிகளுக்கு முத வந்து புரிய வைக்கணும். அவங்க ஒரு காட்டுவாசி, அவங்க வந்து ஒரு ஆயுதம் தரித்த ஒரு போராளிகள், கரடு முரடான போர்க்குணம் கொண்டவர்கள். அவங்களுக்கு வந்து நீங்க எதற்காக காஷ்மீர்ல போய் ஸ்ரீநகரை கைப்பற்ற வேண்டும், அதாவது காஷ்மீரை வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள ஏன் நீங்க கொண்டு வரணும் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டால், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய நூத்துக்கு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத மக்கள் முஸ்லிம்கள். அந்த முஸ்லிம்களுடைய மனநிலைக்கு மாற்றமாக ஹரிசிங் என்ற ஒரு இந்து மன்னர் என்ன செய்யறாருன்னா, அந்த பிரதேசத்தை வந்து இந்தியாவோட கொண்டு போய் இணைக்கிறதுக்கு ஒரு முயற்சி செய்கிறார். ஆக வந்து இது அந்த முஸ்லிம் மக்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அநியாயம். அதனால நீங்க போய் அந்த மண்ணுல போய் ஜிஹாது செய்து அந்த மக்களை மீட்டெடுத்து பாகிஸ்தானோட நீங்க சேர்க்கணும். ஏன் கேட்டா பாகிஸ்தான் என்பது ஒரு முஸ்லீம் நாடு, அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடியவங்களும் முஸ்லிம்கள். அப்ப முஸ்லிம்கள் வந்து ஒரு முஸ்லீம் நாடோட இணையத்தான் பிரியப்படுவாங்க. ஆனா ஹரிசிங் என்ற ஒரு இந்துத்துவா சிந்தனை கொண்ட ஒரு மன்னர் வந்து இந்தியாவோட போய் இணைவதற்கு முயற்சி செய்கிறார். இது வந்து அந்த மக்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அநீதி. அதனால நீங்க அந்த மக்களை மீட்டு எடுப்பதற்காக ஜிஹாது செய்யுங்க என்று முத முத வந்து அரசியல் ஜிஹாத் என்ற வார்த்தையை வந்து பதான் வாசிகள் விஷயத்துலதான் அறிமுகப்படுத்தப்படுகிறது. அவங்கள முத வந்து கராச்சிக்கு கூட்டிட்டு வரணும். காஷ்மீருக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், இவங்கள முத கராச்சிக்கு, ஆப்கானிஸ்தான்ல இருந்து இவங்களை கராச்சிக்கு கூட்டிட்டு வரணும். கராச்சிக்கு கூட்டிட்டு வந்த பிறகு மேஜர் குர்ஷித் அன்வர் வந்து அங்க உள்ள நிலவரத்தை விளக்கி சொல்லுவார். நம்ம ஏன் இவங்களுக்கு எதிராக போர் செய்யறோம், என்ன காரணத்துக்காண்டி போர் செய்யறோம்னு சொல்லி அவங்களுக்கு விளக்கி சொல்லுவார். விளக்கி சொன்ன பிறகு இந்த பதான் வாசிகள் காஷ்மீருக்கு ஸ்ரீநகரை கைப்பற்ற போறதுக்கு முன்னாடியே, அதாவது காஷ்மீர் எல்லையை இவங்க தொடுறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு தேவையான இராணுவ உதவி, ஆயுத பலம், உணவு, எல்லா வசதிகளும் ஆல்ரெடி அங்க செஞ்சு வச்சிருவாங்க. எங்க காஷ்மீர் எல்லையில ரெடி பண்ணி வச்சிருவாங்க. இவங்களை வந்து அந்த கராச்சியில இருந்து, பாகிஸ்தான் கராச்சியில இருந்து காஷ்மீர் எல்லை வரைக்கும் ஆயுதம் தாங்கி ரகசியமான முறையில அணிவகுப்பு செய்து கொண்டு போய் அந்த எல்லை வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற பொறுப்பு யாருக்குன்னு கேட்டா சைரப் ஹயாத் கான். அவரு எல்லை ஓட்டல் அவரும் சேர்ந்து தான் போறார். அதாவது ஸ்ரீநகரை கைப்பற்றுவதற்கு அங்க இருக்கக்கூடிய இராணுவ தளபதியாக இருக்கக்கூடிய ஹயாத் கானை தான் மேஜர் குர்ஷித் அன்வர் என்ன செய்யறாரு, அந்த பதான்வாசிகளுக்கு தளபதியாக நியமிக்கிறார். மக்களை எல்லாம் அணிவகுத்துக்கிட்டு நேரா வந்து என்ன செய்யறாரு, சைரப் கான் வந்து இங்க எல்லையுடைய மூலையில ஓரத்துல நிக்கிறார். இப்ப உங்க எல்லைக்குள்ள நுழையிறதா இருந்தா அந்த எல்லையில வந்து காஷ்மீருடைய ராணுவ தளபதிகள்லாம் இருப்பாங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ராணுவத்துல வச்சு ராணுவ தளபதிகளை ராணுவ வீரர்களை வச்சிருப்பாங்க இல்லையா? இப்ப அங்க ராணுவ வீரர்கள் இருப்பாங்க. ராணுவ வீரருடைய கண்ணுல மண்ணை தூவிட்டு அந்த எல்லைக்குள்ள நுழையிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப பாகிஸ்தான் என்ன சூழ்ச்சியை கையாளுறாங்க கேட்டா, அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்களை கரெக்ட் பண்றாங்க. ஏன்னா அங்க அதிகாரிகளா இருந்தவங்க இந்து மதத்தை சேர்ந்தவங்க, ஆஹ் அரசியலமைப்புல அதிகாரியா இருக்கிறாங்க. இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான முஸ்லிம்கள் தான் ராணுவ வீரரா இருக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு தோதுவான ஆட்களை பாகிஸ்தான் பிடித்து அவங்களிடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி, எங்க ஆளுங்களை நாங்க உள்ள அனுப்புறோம், நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு கேட்டா, அந்த பாலத்துல எங்க ஆள் ஏறுறதுக்கு முன்னாடி நீங்க அவங்களுக்கு சிக்னல் கொடுக்கணும். என்ன சிக்னல் கொடுக்கணும்? அந்த நாட்டுடைய தொலைபேசி தொடர்பை நீங்க துண்டிக்கணும். அதாவது வந்து காஷ்மீர்ல ஒரு தொலைபேசி கூட உயிரோட இருக்கக்கூடாது, தொடர்பு இருக்கக்கூடாது, கனெக்ஷன் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் கட் பண்ணு. யாருமே அங்க இருந்து ஒரு பிரச்சனைன்னு போன் போட்டா வெளி மாநிலங்களுக்கு போகாத அளவுக்கு தொலை தொடர்பை துண்டிக்க வேண்டும், இதுதான் உங்களுடைய வேலை அப்படின்னு சில பேரை பிடித்து தொலை தொடர்புல நீங்க துண்டித்து முடித்த பிறகு அங்க இருக்கக்கூடிய மின்சாரத்தை அணைச்சு விட வேண்டும். இப்படி நீங்க அணைத்து விட்டால் எதிர்க்க இருக்கிற எங்க ஆளுங்களுக்கு அதுதான் சிக்னல். சொன்ன உடனே என்ன செய்யறாங்க, அங்க அதுக்குண்டான வேலையெல்லாம் நடக்குது. அப்படி அங்க இருக்கக்கூடிய அந்த தொலை தொடர்பு உயர்களை எல்லாம் அறுத்து விட்ட பிறகு இறுதியாக மின்சாரம் அங்க வந்து அணைக்கப்படுது. மின்சாரம் அணைத்த பிறகு இங்க பாகிஸ்தான் படை வந்து இப்போ காஷ்மீருக்குள்ள உள்ள நுழைஞ்சிருச்சு. இந்த தகவலை வந்து இப்ப வெளி உலகத்துக்கு கொண்டு போய் சேர்த்தது யாரு? இப்ப நமக்கெல்லாம் என்ன, இந்த படை வந்து வெற்றிகரமா உள்ள நுழைஞ்சிருச்சு, காஷ்மீருக்குள்ள நுழைஞ்சிருச்சு. நூத்தி முப்பத்தஞ்சு மைலை தாண்டி ஸ்ரீநகரை போய் கைப்பற்றுவதா அவங்களுடைய இலக்கு. ரெண்டு நாள்ல அவங்க உள்ள போயிருவாங்க, ரெண்டே நாள்ல ஸ்ரீநகரை போய் கைப்பற்றிடுவாங்க. இப்ப அங்க எந்த தொலைபேசி தொடர்பும் அங்க ஒர்க் செய்யல, கம்யூனிகேஷன் தொடர்பு கிடையாது.
அப்ப இந்த ரகசியமாக இந்த ஆப்கா பாகிஸ்தானை சேர்ந்த படை வீரர்கள் உள்ள ஊடுருவக்கூடிய இந்த செய்தியை இந்தியாவுக்கு யார் கடத்திருப்பா நீங்க நினைக்கிறீங்க? அங்கதான் வந்து விதி விளையாட ஆரம்பிக்குது. அதாவது வந்து எல்லா ஒயர்களும் அறுத்து எறிந்தால் கூட ராவல்பிண்டியில இருக்கக்கூடிய ஒரு தொலைபேசி ஒயரை வந்து துண்டிக்க மறந்து விட்டார்கள் அங்கிருந்த ராணுவ வீரர்கள். அந்த ராவல்பிண்டியில இருந்து இந்தியாவுக்கு தகவல் கொடுத்தது யார் தெரியுமா? டக்ளஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மேஜர் ஜெனரல் தான் கொடுத்திருக்கிறார். அதாவது இந்த டக்ளஸ் என்பவர் வந்து லாக் ஹார்ட் என்று சொல்லக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு மெசேஜ் அனுப்புறார். இவங்க ரெண்டு பேர் யாருன்னு கேட்டா, இந்தியா பாகிஸ்தான் ஒருங்கிணைந்த நாடா இருக்கும் பொழுது அந்த நாட்டுல வந்து ஜெனரலாக இருந்தவர்கள், மேஜராக இருந்தவர்கள், முக்கிய பொறுப்புல வகித்தவர்கள். இப்ப இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பிறகு டக்ளஸ் வந்து பாகிஸ்தான் பக்கம் போயிடுறாரு. ஆஹ் அப்புறம் லாக் ஹார்ட் வந்து இந்தியா பக்கம் வந்துடுறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய டக்ளஸும் லாக் ஹார்ட்டும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு. அப்ப டக்ளஸ் என்ன செய்யறாரு, இந்த தகவலை ராவல்பிண்டியில இருந்து டெல்லிக்கு, புது டெல்லிக்கு அடிக்கிறார். புது டெல்லியில இருந்து யார் இந்த தொலைபேசியில உரை உரையாடுறா? லாக் ஹார்ட் தான் உரையாடுகிறார். அவர்கிட்ட சொல்றாரு, இப்ப இந்த மாதிரி வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பதான்வாசிகள் இந்த மாதிரி வந்து நம்ம காஷ்மீரை கைப்பற்ற வராங்க, இந்த தகவலை உடனே நேருக்கு நீங்க சொல்லுங்க என்று சொன்ன பிறகு எவ்வளவு படம் வராங்க, எத்தனை பேர் வராங்க, எவ்வளவு ஆயுதம் வச்சிருக்கிறாங்கன்னு எல்லாத்தையும் ஒரு டீட்டெயிலா ஒரு துண்டு பேப்பர் எடுத்து எழுதிக்கிட்டு என்ன செய்யறாரு அவர். அடுத்ததா லாக் ஹார்ட் யாருக்கு போன போடுறாருன்னா மார்ஷல் என்பவருக்கும் மவுண்ட் பேட்டனுக்கும் போடுறார். மவுண்ட் பேட்டன் யாரு? இந்திய நாட்டுடைய ஜெனரல் மேஜரா இருந்தவர். அப்ப மவுண்ட் பேட்டனுக்கும் மார்ஷல் என்பவருக்கும் போனை போட்டு இந்த தகவலை சொல்றாரு. மவுண்ட் பேட்டன் என்ன செய்யறாரு, நேரா நேருவுக்கு இந்த தகவலை கொண்டு போறாரு. நேரு அந்த நேரத்துல என்ன செஞ்சிட்டு இருக்கிறாருன்னா, தாய்லாந்துடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து நம்ம நாட்டுக்கு வந்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறார். வந்து நம்முடைய நாடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்த்தக ரீதியான ஒப்பந்தத்துக்கு தயாராகி அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கக்கூடிய ஒரு ஒரு பார்ட்டி ஒன்று நடந்துட்டு இருக்கு. அந்த பார்ட்டியில வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்திருக்கிறார், தாய்லாந்து அமைச்சர் வந்திருக்கிறாரு. அவரோட நேரு ரொம்ப பிஸியா இருக்கிறார். இந்த நேரத்துல மவுண்ட் பேட்டன் போய் இந்த செய்தியை சொல்ல முடியாது இல்லையா? அப்ப அந்த பார்ட்டி முடிகிற வரைக்கும் அமைதி காத்திருந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் பிளேட் ஏற்றி அனுப்பின பிறகுதான் நேரு கிட்ட இந்த தகவலை சொல்றாரு. யார் சொல்றா? மவுண்ட் பேட்டன் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து பாகிஸ்தான் ரகசியமா பதான்வாசிகளை காஷ்மீருக்கு அனுப்பியிருக்கிறாங்க, காஷ்மீரை கைப்பற்ற அனுப்பியிருக்கிறாங்க, உடனடியாக நம்ம ஒரு முடிவு எடுத்து ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே அங்க ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்குது. உடனே மவுண்ட் பேட்டன் இந்த சொன்ன தகவலை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நேரு என்ன செய்யறாருன்னா, அப்ப அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு ஒரு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்துல மவுண்ட் பேட்டன் கலந்துருக்கிறாரு, ஷா மானேக் ஷா அவர் கலந்துருக்கிறாரு, வி பி மேனன் இருக்கிறாரு, அது இல்லாம விமானப்படை தளபதி இருக்கிறாரு. இவங்களையெல்லாம் கூட்டி வைத்து நேரு வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல என்ன பேசப்படுதுன்னா, நாம போய் இப்ப வந்து காஷ்மீருக்குள்ள நம்முடைய இந்திய இராணுவத்தை அனுப்ப முடியாது, ஏன்னா வந்து அது வந்து ஒரு பிரச்சனை ஆயிரும். நம்ம அப்படி வந்து வெளிப்படையா அவங்க உதவி கேட்காம நம்ம அனுப்புனோம்னா, அவங்களுக்கு நம்ம உதவி செய்யவே அனுப்புனா கூட நாளைக்கு சர்வதேச நாடுகள் நமக்கு எதிராக தான் திரும்பும். ஏன்னா நமக்கு வந்து அவங்க உதவி கேட்காம நம்முடைய இராணுவத்தை அனுப்ப முடியாது, அது சட்ட சிக்கலை உண்டாகும். இப்ப என்ன செய்யலாம்னு கையை பிசைறாங்க. ஏன்னா வந்து பதான்வாசிகள் போய் ஸ்ரீநகரை கைப்பற்றிட்டாங்கன்னா காஷ்மீர் பாகிஸ்தானோட போயிடும். அப்ப அந்த ஆலோசனை கூட்டத்தை என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, உடனடியாக காஷ்மீருக்கு போய் ஹரிசிங் ராஜா இடத்துல இந்த செய்தியை சொல்லுமாறு மவுண்ட் பேட்டன் அவர்களுக்கும் பிபி மேனன் அவர்களுக்கும் அதே போல வந்து விமானப்படை தளபதி அவர்களுக்கும் மானக்ஷா அவர்களுக்கும் சொல்லப்பட்டு இந்த தூதுக்குழு வந்து நேரா எங்க போறாங்க, ஆஹ் காஷ்மீருக்கு போறாங்க. போன பிறகு அங்க போய் மவுண்ட் பேட்டன் என்ன செய்யறாரு, ஹரிசிங் ராஜாவிட்ட அந்த தகவலை சொன்ன பிறகு அவருக்கே தெரியுது, இது நம்ம நாட்டுக்குள்ள வந்து பாகிஸ்தான் வந்து ஒரு பதான்வாசிகளை அனுப்பி நாடை கைப்பற்ற போறாங்களா. அவருக்கு ஒன்றும் வேர்த்து விறுவிறுத்து என்ன பண்றதுன்னு புரியாம அப்ப அவர்கிட்ட ஒரு சில ஆலோசனைகள் முன்வைக்கப்படுது. இது போல வந்து உங்க நாட்டை நாங்க காப்பாத்தி தரோம், என்னதான் இருந்தாலும் எங்க நாட்டோட நீங்க ஒப்பந்தம் போட்டா மட்டும்தான் நாங்க அதை சரி செய்ய முடியும். இப்படி ஹரிசிங் ராஜாவிடத்துல வந்து பேசி முடிவு எடுத்துட்டாங்க, நீங்க ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டா மட்டும்தான் உங்க நாட்டை நாங்க காப்பாற்ற முடியும், இந்தியா காஷ்மீர் இணைப்பு ஒப்பந்தத்தை நீங்க கையெழுத்து போடணும். சரி நான் போடுறேன், எப்படியாச்சும் நாட்டை காப்பாத்தி கொடுங்கன்னு சொன்ன உடனே காஷ்மீர்ல இருந்து புறப்பட்டு நேரா இந்த தூதுக்குழு டெல்லிக்கு வந்து உடனடியாக ஆவணத்தை எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு என்ன செய்யறாங்க, பத்திரத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அடுத்ததா எங்க போறாங்கன்னா ஆஹ் ஜம்முவுக்கு போறாங்க, ஜம்மு காஷ்மீருக்கு போறாங்க. ஏன் ஜம்மு காஷ்மீருக்கு போறாங்கன்னா, ஹரிசிங் ராஜா வந்து அங்க இருந்து, அதாவது ஸ்ரீநகர்ல இருந்து ஜம்மு காஷ்மீருக்கு வர சொல்லிட்டாங்க. அவரும் அங்க இருந்து பதினேழு மணி நேரம் பயணம் செஞ்சு ஸ்ரீநகரை விட்டு ஜம்மு காஷ்மீருக்கு வந்துடுறாரு. ஜம்மு காஷ்மீருக்கு வந்து இறங்குனதோட ஹரிசிங் ராஜா என்ன சொல்றாருன்னா, இப்ப டெல்லியில இருந்து தூதுக்குழு ஒண்ணு வரும், ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணிட்டு வருவாங்க, அவங்க வராங்களான்னு பாரு, அவங்க வந்தாங்கன்னா என்னை எழுப்பு, ஏன்னா எனக்கு அசதியா இருக்கு, நான் தூங்க போறேன், அவங்க வந்தாங்கன்னா என்னை தட்டி எழுப்பு, ஒருவேளை அவங்க வராவிட்டால் என்னை தூக்கத்திலே என்னை சுட்டு விடு என்று தன்னுடைய அதிகாரியை அழைத்து ராஜா சிங் என்ன செய்யறாரு, ரா ஹரி சிங் ராஜா இந்த உத்தரவை போட்டுட்டு தான் படுக்க போறார். ஆனா என்ன செஞ்சிடறாங்க, டெல்லியில இருந்து போன தூதுக்குழு எல்லாமே ஹரிசிங் ராஜாவை சந்தித்து கிட்டத்தட்ட அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த இணைப்பு ஒப்பந்தத்துல இரு நாட்டுக்கும், அதாவது உங்க எங்க எங்க பிரச்சனை நீங்க தான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு இந்தியாவிட்ட உதவி தேடியதாக காஷ்மீர் செய்த அந்த இணைப்பு ஒப்பந்தத்துல ஹரிசிங் ராஜா கையெழுத்திடுறாரு. உடனே இப்படி ஒப்பந்தம் ஆன பிறகு இங்க இருக்கிற ராணுவ வீரர்கள்லாம் என்ன செய்யறாங்க, ஜம்மு நோக்கி படையெடுத்து போறாங்க. ஆனா அந்த எல்லைக்குள்ள நுழைந்த அந்த பதான்வாசிகள் வெறும் நூத்தி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் நூத்தி முப்பத்தஞ்சு மைல் இருக்கக்கூடிய ஸ்ரீநகரை போய் அடையல. அப்ப ஸ்ரீநகரை இவங்க அடையிறதுக்கு முன்னாடியே, பதான்வாசிகள் ஸ்ரீநகரை போய் அடையிறதுக்கு முன்னாடியே டெல்லியில இருந்து புறப்பட்ட ராணுவ வீரர்கள் ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகருக்கு வந்துட்டாங்க.
அந்த பதான்வாசிகள் நாடை கைப்பற்ற வராங்க இல்லையா, வர்றதுக்கு முன்னாடி இங்க ராணுவ வீரர்கள் போய் அங்க முகாமிட்டுட்டாங்க. ஏன் பதான்வாசிகள் வருவதற்கு தாமதமானது, என்ன காரணம் கேட்டா, வர வழியிலே இந்த முசாபர் என்ற நகருக்குள்ள உள்ள பூந்து கொள்ளையடிச்சுக்கிட்டு கலவரம் பண்ணிக்கிட்டு அங்க இருக்கிற பொருளெல்லாம் அள்ளி குவிக்கவும் அவங்களுக்கு என் நேரம் சரியா இருந்தது. இவங்களுடைய நோக்கம் வந்து ஸ்ரீநகருக்கு வரணும். வர வழியிலே இவங்களுக்கு என்ன நோக்கம், இருக்கிற பொருளை எல்லாம் கொள்ளையடிச்சுக்கிட்டு, ஏன்னா அவங்களுக்கு போருக்குன்னு வரவங்களுக்கு அன்னைக்கு காலத்துல அதுதானே லாபம். போருக்கு போறாங்க, அங்க இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடிக்கிறது தான் அந்த பதான்வாசிகளுக்கு லாபம். அப்போ போற வழியிலே இவங்க கொள்ளையடிச்சுக்கிட்டு போவோம், அந்த ஸ்ரீநகரை போய் சேர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. ஒருவேளை இவங்க முசாபர் நகர்ல இறங்கி இந்த கொள்ளையடிக்காம சரியா காஷ்மீர்ல எல்லையில இருந்து இவங்க வந்து போயிருந்தாங்க, ஸ்ரீநகர் போயிருந்தாங்கன்னா இவங்க காஷ்மீரை கைப்பற்றிருப்பாங்க. போற வழியிலே இவங்க பாக்குற அந்த பஜார்ல உள்ள பூந்து கொள்ளையடிக்கவும் அங்க இருக்கிற பொருட்களை வந்து இவங்க அபகரிக்கவும் இதுலயே இவங்க கவனம் செலுத்தவும் அவங்களுக்கு போய் சேர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு. இந்த சைடு கேப்ல டக்ளஸ் இந்தியாவுக்கு தகவல் கொடுக்கவும் நேரு உடனடியா என்ன செஞ்சிட்டாரு, அலாட் ஆகி இங்க இருக்கக்கூடிய ஆட்களை அனுப்பி ராஜா சிங்கிட்ட கையெழுத்து போட வைத்து கடைசியாக காஷ்மீருக்கு உள்ள அவங்க பதான்வாசி வர்றதுக்கு முன்னாடி இந்திய நாட்டை சேர்ந்த ராணுவ வீரர்கள் அங்க போய் சேர்ந்துட்டாங்க. இந்த ஒரு தப்பை மட்டும் பதான்வாசிகள் செய்யாம இருந்திருந்தா இன்னைக்கு காஷ்மீர் பாகிஸ்தான் கிட்ட இருந்திருக்கும். அந்த ஒரு அந்த பயணத்துல ஏற்பட்ட சோர்வு, அந்த பயணத்துல அவங்க செஞ்ச தவறு, போற வழியில அவங்க கொள்ளையடிக்கிறதுல இருந்த கவனத்தை அவங்க வெறும் ஸ்ரீநகரை மட்டும் நோக்கி திசையா குறிக்கோளா வைத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு காஷ்மீர் நம்ம கையில இருந்திருக்காது, பாகிஸ்தான் இருந்திருக்கும். அவங்க செஞ்ச தவறு தான் இன்னைக்கு பாகிஸ்தான் இடத்துல போக முடியாம இந்தியா விட்ட காஷ்மீர் வந்து வசமா மாட்டிக்கொண்டது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களை, இன்னும் இதோடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம், அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.